அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 31/5/2024 வைகாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை நவமி திதி. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம இந்த ஒரு எலுமிச்சை தாந்திரிகத்தை செய்யுங்க. நிலைவாசல்ல இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யறதுனால வாராகி தேவியின் அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிருக சக்தியும் தேவ குணமும் கொண்ட வாராகி பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். உலகை அழிவிலிருந்து மீட்டவளாக கருதப்படுகிறார் வாராகி. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக வருபவர் வாராகி. இந்த வாராகி தேவியை வழிபடுறதுல சிறப்பான நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுது. வெள்ளிக்கிழமைகள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம முதல்ல நிலைவாசல்ல இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா உங்க இஷ்ட தெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளும் வேணும், பிரபஞ்சத்தோட அருளும் வேணும், நவ கிரகத்தின் அருளும் உங்களுக்கு வேணும். இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் பிரபஞ்சத்தின் அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் நவ கிரகத்தின் அருளையும் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை நீக்கும், கண் திருஷ்டி தோஷங்களை நீக்கும். இதற்கு தேவையான பொருள் ஒரு கண்ணாடி டம்ளர் முதல்ல எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளர்ல அரை அளவிற்கு முதல்ல கல்லுப்பு போட்டுக்கோங்க. சின்ன கண்ணாடி டம்ளரா எடுத்துக்கோங்க போதும். அரை அளவுக்கு கண்ணாடி டம்ளர்ல கல்லுப்பை போட்டுக்கோங்க. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக கருதப்படுது. கல்லுப்பை போடும்போது மகாலட்சுமி தாயாரை மனதார நினைச்சு பணம் பெருகணும், கொடுத்த பணம் வரணும், அடகு வைத்த நகையை மீட்கணும், நகை சேரணும்னு பணம் சார்ந்த உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் அதை நினைச்சிட்டு அந்த கண்ணாடி டம்ளர்ல முதல்ல அரைவாசி கல்லுப்பு போடுங்க. அதன் பிறகு எலுமிச்சைய நான்காக கீறிக்கோங்க. கீறிட்டு அந்த எலுமிச்சைக்குள்ள 3 ஏலக்காய்களை நல்லா உள்ள வச்சுட்டு அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா க்ளோஸ் பண்ணிருங்க. க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேல நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நீங்க வெளியில கண்ணாடி டம்ளர்ல கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கு மேல இந்த எலுமிச்சங்கனியை வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை காலையில எழுந்ததும் இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. மறுநாள் சனிக்கிழமை காலை அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. அந்த கல்லுப்புல தண்ணீர் ஊற்றி அந்த கல்லுப்பு கரைந்த பிறகு அந்த தண்ணீரை உங்க வீட்டு வாசல்ல வாச தெளிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணீரோட கலந்து தெளிச்சு விட்டுருங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்க வெள்ளிக்கிழமையில செய்யறதுனால கண்டிப்பா பிரபஞ்சத்தின் அருளும் நவ கிரகத்தின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளும் நிச்சயமா கிடைக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்க யாராவது உங்களுக்கு தீய சக்தி ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா கூட அது கூட கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ள வராது. மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அதை போல் உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.